வாங்க, மத்தியான டைமில் தோட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். முருங்கை தோப்பு எல்லாம் அப்படியே அடிக்கிற வெயிலுக்கு அப்படியே தோண்டு போய் இருக்குது பார்த்தீங்களா? எல்லா மரமும் இந்த காற்றுக்கு சாஞ்சு போச்சு மரங்கள். பயங்கர வெயிலுங்க. தண்ணி இல்லை, போரில் தண்ணி காலையில் கொஞ்ச நேரம் ஓடும், அவ்வளோதான். அந்த தண்ணியை வச்சு தான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக விட்டு விட்டு எப்படியோ மரத்தை அடுத்து மழை பெய்கிற வரைக்கும் காப்பாற்றி விடணும் இல்லையா, அந்த வேலையை செஞ்சிட்ருக்காங்க. அப்படியே பார்த்தோன்னா முருங்கைக்காய் பறிச்சிட்ருக்காங்க. வாங்க தூரத்துலேருந்து காமிக்கிறேன். தூரத்துலேருந்து நல்லா கதை பேசிகிட்டே முருங்கைக்காய் பறிச்சிட்ருக்காங்க. பறிக்கிற முருங்கைக்காயை பிறக்கணும். பிறக்கி இங்கே கொண்டு வந்து அடுக்கி வச்சுருக்காங்க இல்லையா. கரெக்டாக இதை பறக்கும்போதே அது மூடு ஒரு பக்கம், நுனி பகுதி ஒரு பக்கம்னு கரெக்டாக அழகாக தான் அடுக்கி கொண்டு வந்து வைப்பாங்க. இனிமேல் அடுத்து இதில் என்ன வேலை அப்படின்னு சொன்னால் காய் தரம் பிரிப்பாங்க. கட்டைக்காய், மீடியம் சைஸ், கரெக்டான காய் அப்படின்னு தரம் பிரித்து பாக்ஸ் போட்டு, அதாவது சாக்கில் அடுக்கி வச்சு அடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா தராசு ஒரு மூடைக்கு 60 கிலோ இருக்கணும். ஆமாம், 60 கிலோ தான். ஒரு மூடைக்கு 60 கிலோ இருக்கிற மாதிரி மூடை போட்டு அப்படியே கொண்டு போய் எவ்வளோ பெரிய எல்லாம் ஃபுல்லாக செம்மண்ணாக தான் இருக்கும். பட் ரோடு போட்டிருக்காங்க. அப்படியே கொண்டு போகணும்.